ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நியூயார்க்லேருந்து வாஷிங்டனுக்கு மூணு நாள் டூர் வந்து புக் பண்ணி போயிருந்தோம். அந்த டூரில் ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் நாங்கள் என்னெல்லாம் பார்த்தோங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நீங்களும் வாங்க, எல்லோரும் சேர்ந்து ஜாலியாக சுற்றி பார்க்கலாம். நியூயார்க்லேருந்து வாஷிங்டன் வந்து தூரமும் அதிகம். அப்புறம் அங்கே ஒவ்வொரு இடமும் நம்ம தேடி பார்த்து கண்டுபிடிச்சி பார்க்குறதும் கஷ்டம். ஏன்னா நியூயார்க்கில் வந்து அண்டர் கிரவுண்ட் ட்ரெயின் வசதி ரொம்ப இருந்துச்சு. வாஷிங்டனில் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் ரொம்ப இருக்காது. அதனால் நம்ம வந்து புது இடத்துல வந்து தேடி பார்த்து பார்க்குறது கஷ்டங்கிறதுனால நாங்கள் வந்து டூர் புக் பண்ணியிருந்தோம். ஒவ்வொரு ஹோட்டலில் தங்கியிருக்கவங்களுக்கும் ஒரு பிக்கப் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து அங்கே வெயிட் பண்ணால் நம்மளை அங்கே வந்து பிக்கப் பண்ணிவிடுவாங்க. இதில் வந்து ஹோட்டல் வந்து நம்மளுக்கு இதில் இன்க்ளூட் ஆகிருக்கும். அங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கும். லஞ்சு டின்னர் எல்லாம் நம்ம செலவில் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அவங்க அதுக்கேற்றாப்புல இடத்துல வந்து நம்மளை நிப்பாட்டுவாங்க. நம்ம வந்து அங்கே சாப்பிட்டுக்கிடலாம். ஒவ்வொரு இடத்துலையும் மெயினான டூரிஸ்ட் பிளேஸ் எதுவோ அங்கே வந்து நம்மளை பக்கத்தில் கொண்டு ட்ராப் பண்ணிடுவாங்க. அதனால் நம்மளுக்கு வந்து ரொம்ப அலைய வேண்டி இருக்காது. வாஷிங்டன் போனதும் மொத மொத சுற்றி பார்க்க போனது வந்து இந்த யூஎஸ் கேபிட்டல் தாங்க. யூஎஸ்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது வந்து ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியும் இந்த பில்டிங் தாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் இதுதான் ஒயிட் ஹவுஸ்ன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இது வந்து அஃபிஷியல் மீட்டிங்லாம் நடக்கிற இடம். ஒயிட் ஹவுஸ் வந்து யூஎஸ்க்கு யார் பிரசிடெண்ட்டாக இருக்காங்களோ அவங்க வந்து தங்கக்கூடிய வீடுன்னு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. நீங்கள் யாரெல்லாம் இதை ஒயிட் ஹவுஸ்ன்னு நினச்சிருந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த யூஎஸ் கேபிட்டலுக்குள்ளே வந்து உள்ளே நம்மளை சுற்றி பார்க்கறதுக்காக விடுவாங்க. ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒரு கைடு வந்து வருவாங்க. அவங்க வந்து யூஎஸ் ஹிஸ்ட்ரியை வந்து நம்மளுக்கு அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. யூஎஸ் கேபிட்டலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே பெரிய பெரிய பில்லர்ஸ், ஃபேமஸான பொலிட்டிக்கல் லீடர்ஸ்குள்ளே ஸ்டாச்சூஸ்லாம் வச்சு பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க. எல்லா ஸ்டாச்சூஸ்க்கும் கீழே வந்து அவங்களோட பேர்லாம் எழுதி வச்சுருந்தாங்க. அதனால நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருந்துச்சு கண்டுபிடிக்கிறதுக்கு. உள்ளே வந்து ஒரு மியூசியம் மாதிரியே இருந்துச்சு. நிறைய ஸ்டாச்சூஸ், பெயிண்டிங்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து அந்த கைடு வந்து எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. அப்புறம் வந்து நம்ம நம்மளுக்கு விருப்பப்பட்ட இடத்துல நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிடலாம். அந்த டோமோட வேலைப்பாடு வந்து செமையாக இருந்துச்சுங்க. நடுவில் வந்து ஆப்ரஹாம் லிங்கனுக்குள்ள பெயிண்டிங், அப்புறம் சைட்லலாம் நிறைய ஆட்களோட உருவங்களெல்லாம் அப்படியே செதுக்கி வச்சுருந்தாங்க. அந்த கைடு வந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நம்ம சும்மா பார்த்தா நம்மளுக்கு வந்து எதுவுமே புரியாது. அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால நம்மளுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. எங்கள் கூட பஸ்ஸில் வந்திருந்ததில் வந்து ரெண்டு மூணு ஃபேமிலி தான் இந்தியன்ஸ் இருந்து, மற்ற எல்லோரும் வந்து சைனீஸ் தான் இருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகுனாங்க. அவங்க பேரெலாம் ரொம்ப குட்டி குட்டி பேராக இருந்துச்சு. அவங்களுக்கு நம்ம பேரெல்லாம் கூப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதில் வேறு அவங்க சொல்கிறாங்க, உங்கள் ஃபேஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்குது, உங்களை கண்டுபிடிக்கவே முடியலைன்னு. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்மளுக்கு தான் அவங்க ஃபேஸை பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருந்த மாதிரி இருக்குது, ஆனால் அவங்களுக்கு வந்து நம்மளை பார்க்குறதுக்கு எல்லோரும் ஒரே மாதிரி இருந்த மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்க. கைடு வந்து எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி முடித்த பிறகு நாங்கள் வந்து ஒவ்வொரு பெயிண்டிங்காக போய் பார்த்துட்டு அப்புறம் எல்லா ஸ்டாச்சுவையும் பார்த்துட்டு அதில் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். இப்படி டூர் வந்து புக் பண்ணி வரும்போது அவங்க வந்து ஒவ்வொரு இடத்துலையும் குறிப்பிட்ட டைம் வந்து நம்மளுக்கு தருவாங்க. அந்த டைமுக்கு வந்து நம்ம அவ்வளோத்தையும் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் வந்து பஸ்ஸில் கரெக்டான டைமுக்கு வந்து ஏறிடணும். அடுத்தல இன்னொரு ரூம் வந்து இருந்துச்சு. அந்த ரூம் பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. கர்டன் பூரா ரெட் கலரில் வச்சு நிறைய ஸ்டாச்சூஸ்லாம் இருந்துச்சு.
எல்லா ஸ்டாச்சுவையும் சுற்றி பார்த்துட்டு அடுத்தால வந்து ஒயிட் ஹவுஸ் போகணுன்னு சொன்னாங்க. அதனால் ரொம்ப ஆர்வத்தோடி பஸ்ஸில் போய் ஏறியாச்சு. நியூயார்க் வந்து ஃபுல்லாக பெரிய பெரிய பில்டிங்காக இருந்துச்சு. ஆனால் நியூயார்க்லேருந்து வாஷிங்டன் வர வழியெல்லாம் க்ரீனரியாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இப்போ வந்து நம்ம ஒயிட் ஹவுஸை தான் பார்க்க போகிறோம். இங்கிலாந்தில் பக்கிங்ஹாம் பேலஸில் சம்மர் டைமில் ஜூலைலேருந்து செப்டம்பர் வர டூரிஸ்ட் வந்து உள்ளே பார்க்குறதுக்காக அலோவ் பண்ணுவாங்க. நம்ம வந்து ஆன்லைனில் டிக்கெட் எடுத்துகிட்டு பேலஸ்குள்ளே வந்து குறிப்பிட்ட இடத்த வந்து நம்ம சுற்றி பார்த்துட்டு வரலாம். ஆனால் ஒயிட் ஹவுஸ்குள்ளே வந்து உள்ளே விடுவாங்களான்னு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஒயிட் ஹவுஸ்க்கு முன்னாடி இருக்கிற பெரிய கேட் வர நம்மளை வந்து அலோவ் பண்ணுவாங்க. நம்ம கேட்டுக்கு வெளிப்பக்கம் இருந்து நம்ம வந்து ஒயிட் ஹவுஸை பார்க்கலாம். பக்கிங்ஹாம் பேலஸில் வந்து உள்ளே நிறைய கார்டெலாம் நிற்பாங்க, அசையாமல் அப்படியே நிற்பாங்க. அவங்க டியூட்டி மாறும்போது பார்க்குறதுக்குலாம் ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் அங்கே ஒயிட் ஹவுஸில் வந்து அப்படி யாரும் நின்ன மாதிரி தெரியலை. ஒயிட் ஹவுஸ்க்கு முன்னாடி வந்து ஒருத்தர் ட்ரம்ப் மாதிரி ட்ரெஸ்லாம் போட்டுட்டு நின்றுட்டு இருந்தார். அவர் கூட ஃபோட்டோ வீடியோஸ் எடுக்கிறதுக்கு எல்லோரும் போட்டி போட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதுதாங்க ஒயிட் ஹவுஸ். யூஎஸ்க்கு யார் பிரசிடெண்ட்டாக வராங்களோ அவங்க வந்து தங்கக்கூடிய வீடு இது. அப்பாடா, ஒரு வழியாக ஒயிட் ஹவுஸை பார்த்தாச்சுன்னு செம்ம சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ட்ரம்ப் மாதிரி வேஷம் போட்டிருந்தவர் கூட எல்லோரும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்களோ, அதெல்லாம் கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு ஒயிட் ஹவுஸ்க்கு முன்னாடி பெரிய கார்டன் மாதிரி வச்சுருந்தாங்க. அழகாக மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா அமைதியாக வேறு இருந்துச்சா. அதனால் அந்த கார்டன் பூரா ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நாங்கள் போயிருந்த டைம் வந்து இண்டிபெண்டன்ஸ் டைம். அடுத்த நாள் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே. அதனால் அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நேரம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் வந்து நாங்கள் பஸ்ஸுக்கு கிளம்பிட்டோம். இதுதாங்க ஒயிட் ஹவுஸ்க்கு முன்னாடி இருக்கிற கார்டன். நீங்களும் பார்த்துட்டு வாங்க எப்படி இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு வந்து வாஷிங்டன் மானுமெண்ட் தான் பார்க்க போகிறோம். இது வந்து யூஎஸோட ஃபஸ்ட்டு பிரசிடென்ட் ஜார்ஜ் வாஷிங்டன் டைமில் வந்து கட்டியிருக்காங்க. அந்த டைமில் வந்து ஃபுல்லாக மார்பிள் அண்ட் கிரானைட் வச்சு தான் கட்டியிருக்காங்க. இது வந்து கட்டி முடிக்க டைமில் வந்து இதுதான் உலகத்தில் உள்ள டாலஸ்ட் ஸ்ட்ரக்சராக இருந்திருக்கு. இதை சுற்றி நிறைய ஃப்ளாக் வந்து வச்சுருந்தாங்க. யூஎஸில் வந்து எத்தனை ஸ்டேட் இருக்கோ அதை வந்து சிம்பலைஸ் பண்ணுறது மாதிரி அத்தனை எண்ணிக்கையில் ஃப்ளாக் வச்சுருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து அங்கே இறங்கலை, பஸ்ஸில் போகும்போதே காட்டி தந்தாங்க. நாங்கள் பஸ்ஸில் இருந்தே பார்த்துட்டு அப்படி போயிட்டோம். அடுத்தது வந்து ஆப்ரஹாம் லிங்கனுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. அதை தான் பார்க்குறதுக்காக போகிறோம். இந்த பெரிய பில்டிங் வந்து ஆப்ரஹாம் லிங்கனோட மெமோரியல் ஹால் மாதிரி வச்சுருக்காங்க. இந்த பில்டிங்கில் வந்து படியேறி போனால் மேலே வந்து ஒரு பெரிய ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. ஃபுல்லாக ஒயிட் மார்பிள் வச்சு பண்ணி வச்சுருக்காங்க அந்த ஸ்டாச்சு. இந்த பில்டிங் வந்து பார்க்குறதுக்கு க்ரீக் டெம்பிள் மாதிரி இருந்துச்சு. நம்ம வந்து படியேறி மேலே போய் பார்க்குறது மாதிரி இருக்கும். ஆப்ரஹாம் லிங்கன் வந்து உட்கார்ந்த இடத்துலேருந்து பார்த்தா நேரே வந்து வாஷிங்டன் மானுமெண்ட் தெரிகிறது மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும் அந்த வியூ. ஆப்ரஹாம் லிங்கன் ஸ்டாச்சுக்கும் அந்த மானுமெண்ட்டுக்கும் இடையில வந்து ஒரு லேக் மாதிரி வேறு இருக்குமா. அதனால நம்ம வந்து மேலே உயரத்துலேருந்து பார்க்கும்போது அந்த வியூவே சூப்பராக இருந்துச்சுங்க. அடுத்தது வந்து ஒரு கிளாஸ் மியூசியத்துக்கு தான் போயிருந்தோம். இது வந்து ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட். இதை வந்து ஃபுல்லாக கிளாஸ்லேயே பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே வந்து கிளாஸில் பண்ண நிறைய திங்ஸ் இருந்துச்சு. நான் வந்து எல்லாத்தையும் வீடியோ எடுக்கலை, எல்லாத்தையும் எடுத்தால் உங்களுக்கு போர் அடிக்குங்கிறதுக்காக கொஞ்சம் வித்தியாசமாக இருந்ததை மட்டும் நான் வீடியோ எடுத்திருக்கேன்.
இந்த டூரில் வந்து வாஷிங்டனில் உள்ள ஃபேமஸான டூரிஸ்ட் பிளேசஸ்லாம் நிறைய கவர் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து நம்மளுக்கு முதல்ல ஒரு லிஸ்ட்டு தந்துடுவாங்க, என்னென்னைக்கு எந்தெந்த இடம்லாம் சுற்றி பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு. அந்த இடத்துக்கு மட்டும் அவங்க கூட்டிகிட்டு போவாங்க. நம்ம இஷ்டப்பட்ட இடத்துக்கு எதுக்கும் போக முடியாது. இது வந்து கண்ணாடியிலே பண்ண ஒரு வெட்டிங் கவுனுங்க. இதுதான் நான் முத முறையாக பார்க்குறேன், கண்ணாடியில் பண்ண வெட்டிங் கவுன். நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த கிளாஸ் மியூசியத்திலே ஒரு லைவ் ஷோ மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் வந்து கிளாஸ் எல்லாம் எப்படி சூடாக்கி வித்தியாச வித்தியாசமான ஷேப்லலாம் பண்ணுறாங்கங்கிறத நம்மளுக்கு லைவாக வந்து பண்ணி காட்டினாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. அது வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு நடக்கும். நம்ம வந்து அந்த டைமில் போய் பார்க்கணும். நாங்கள் வந்து கரெக்டாக அந்த ஷோ ஸ்டார்ட் ஆகிற டைமுக்கு போயிட்டோம். அதனால் நாங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்தோம். பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. அந்த கிளாஸ் மியூசியம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அப்புறம் அவங்க வந்து அங்கேயே பண்ண திங்ஸ் எல்லாத்தையும் விற்கிறதுக்காக ஒரு ஷாப் மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த ஷாப் வந்து பயங்கர கலர்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. விதவிதமான டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ், கீ செயின், அப்புறம் கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. விதவிதமான கலரில் இருந்துச்சு. இப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கலர் தீமில் கிச்சனை வந்து டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து வாங்கி சூப்பராக டெக்கரேட் பண்ணிடலாங்க. அந்த அளவுக்கு அழகாக இருந்துச்சு. எல்லாமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. கண்ணாடியில் இப்படியெல்லாம் பண்ணலாமாங்கிற அளவுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஃபால்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து தனியாக போனால் அந்த ஃபால்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி நம்ம போகவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. இது ஏதோ ட்ரெக்கிங் போனது மாதிரி புது அனுபவமாக இருந்துச்சு. ஒரு குகைக்குள்ளே வந்து புகுந்து வெளியே வந்தால் ஃபால்ஸ்லேருந்து தண்ணி சாடிக்கிட்டு இருந்துச்சுங்க. நான் வந்து நிறைய ஃபால்ஸ் பார்த்துருக்கேன். ஆனால் இப்படி ஒரு ஃபால்ஸ் பார்த்ததே இல்லைங்க. நாங்கள் போயிருந்த டைம் வந்து ரொம்ப கூட்டமாகவும் இருந்துச்சு. நம்ம போகிற பாதை வந்து ரொம்ப குறுகலாக இருக்கும். அதனால் ஒவ்வொருத்தருக்காக வெயிட் பண்ணி பண்ணி ஒவ்வொரு ஆளாக போகிறது மாதிரி இருக்கும். குகைக்குள்ளேருந்து வெளியே வந்து நம்ம அந்த ஃபால்ஸ்குள்ளோடி புகுந்து வெளியே வர்றது மாதிரி இருக்கும். ஃபால்ஸ்லேருந்து உழுற தண்ணி வந்து ரெண்டு பக்கமும் மலை வந்து கவராகி இருக்கும். அதனால் நம்ம ஃபால்ஸில் இருக்க தண்ணியை வந்து நம்ம கால் நனைக்கவோ குளிக்கவோ முடியாது. அந்த தண்ணி ஓடுறது வந்து அந்த பாறையை அரிச்சு அரிச்சு அந்த பாறை பூரா லைன் லைனாக வச்சு பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. நம்ம நடந்து போகிற தரையும் ஃபுல்லாக பாறையாக இருக்கும். தண்ணி பட்டு நல்லா வழுக்கிறது மாதிரி இருக்கும். அதனால் கவனமாக நடந்து போகிறது மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் வெயிட் பண்ணி பண்ணி ஒவ்வொருத்தராக நகண்டு போன பிறகு தான் ஃபோட்டோ எடுக்கும்படி இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் டைமும் ஆச்சு. ஆனால் அந்த வியூ பாயிண்ட்லேருந்து ஃபோட்டோ எடுக்கும்போது ரெயின்போ அழகாக வந்துச்சு. பார்க்குறதுக்கே அந்த ஃபோட்டோஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. இந்த ஃபால்ஸ் வந்து வாட்கின்ஸ் கிளன் ஸ்டேட் பார்க்குங்க ஒரு இடத்துல தாங்க இருக்குது. நீங்கள் வந்து வாஷிங்டன் போனீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம வந்து ஃபால்ஸ் பார்த்துட்டு அதே வழியில் திரும்பி போகிறதாருன்னு போகலாம். இல்லைன்னா வந்து கீழே இறங்கி வந்து இன்னொரு இடத்துல வந்து நம்ம பஸ் வந்து பிடிக்கணுனாலும் பிடிக்கலாம். எங்கள் பஸ் வந்து கீழே இறங்கி வர இடத்துல நிப்பாட்டி இருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்து கீழே இறங்கி போய் நாங்கள் பஸ் பிடிக்கிறதுக்காக கிளம்புனோம். இந்த ஃபால்ஸில் வந்து நம்ம குளிக்கவோ கால் நனைக்கவோ முடியாது. மொத முறையாக ஒரு ஃபால்ஸ்க்கு வந்து கால் நனைக்காமல் போனது இங்கே தாங்க. அந்த காலத்தில் வந்து இந்த வாட்டர்லேருந்து வர பவரை யூஸ் பண்ணி கிரைன்ஸ்லாம் அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மிஷின்லாம் இங்கே வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு அடுத்த இடத்துக்கு கிளம்பியாச்சு.
நெக்ஸ்ட் வந்து செனிகான்னு ஒரு லேக்குக்கு தாங்க கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே எதுக்காக கூட்டிகிட்டு போனாங்க நாங்கள் போன பிறகு உங்களுக்கு காட்டுறேன். போகிற வழி எல்லாம் ஃபுல்லாக பச்சை பசேர்னு ஒயின் யார்டாக தாங்க இருந்துச்சு. ஃபுல்லாக கிரேப்ஸ்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து நேச்சர் ரொம்ப பிடிக்கும்னா அந்த ரைடு வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து வாஷிங்டன் ரொம்ப பிடிச்சிருந்து. உங்களுக்கு பிடிச்சிருந்தான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து அந்த லேக்குக்கு வந்தாச்சு. அந்த லேக்கில் உள்ள தண்ணி கலரே பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு. இங்கே வந்து அரை மணி நேரம் தந்திருந்தாங்க. நீங்கள் ஸ்நாக்ஸ் எதுவும் சாப்பிடணுன்னா சாப்பிட்டுட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு ஷாப்ஸும் இருந்துச்சு. இந்த வியூ வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஒவ்வொரு ஆங்கிள்லையாக இருந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். இந்த லேக்குக்கு பக்கத்துலேயே I love நியூயார்க்னு வந்து கல்லுலேயே அழகாக செதுக்கி வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு அது பக்கத்துல இருந்து ஃபோட்டோவும் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நைட்டு நயாகரா ஃபால்ஸில் உள்ள லைட்டிங் பார்க்குறதுக்காக போகிறோம். நாங்கள் போயிருந்த அன்னைக்கு வந்து அடுத்த நாள் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே. அதனால அன்னைக்கு நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு வந்து நயாகரா ஃபால்ஸில் ஃபயர் கிராக்கர்ஸ்லாம் இருக்கும். அதை பார்க்குறதுக்காக கூட்டிகிட்டு போவோம்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான நயாகரா ஃபால்ஸ் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.